சார் வணக்கம் sir. Apple colour sorter assistant sales manager நான். இப்போ முந்திரி எக்ஸ்போக்காக இந்த மிஷின் போட்டிருக்கோம். ரெண்டு மிஷின் டெமோ வச்சுருக்காங்க. நாங்கள் வந்து ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து company apple colour sorter apple colour sorter பிராண்டில் நம்ம மிஷின் பண்ணிகிட்ருக்கோம். மல்டி ப்ராடக்ட்டில் எல்லா மிஷின் எல்லா மெட்டீரியலுக்கும் மிஷின் கொடுத்துட்ருக்கோம் நாங்கள். வேர்க்கடலை, முந்திரி, அரிசி, மொதல் மொதல் அரிசிக்கு தான் நம்ம போட ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் இன்றைக்கி மல்டி ப்ராடக்ட்டில் ஒரு இருபத்தஞ்சி ப்ராடக்ட்டுக்கு நம்ம மிஷின் பண்ணிகிட்ருக்கோம். அதில் வந்து இந்த ரெண்டு நாள் பண்ருட்டியில் இந்த எக்ஸ்போக்காக இந்த மிஷின் போட்டிருக்கோம், ரெண்டு மிஷினு. இது வந்து மார்க்கெட் ப்ரைஸ் வந்து அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி மார்க்கெட் ப்ரைஸ் வந்து ஃபோர் லேக்ஸ் ப்ளஸ் ஜிஎஸ்டி இது போட்டிருக்கோம் நாம. இது வந்து மணிக்கு வந்து இரநூத்தி ஐம்பது கிலோ அவுட்புட் கிடைக்கும். மினி சார்டெக்ஸ் மிஷின் இது, முப்பத்திரெண்டு சேனல் மிஷின் இது. இதுக்கு அடுத்த மாடல் வந்து இந்த மிஷின் வந்து அறுபத்தி மூணு சேனல் மிஷின் இது. மணிக்கு வந்து ஐநூறு கிலோ வந்து உங்களுக்கு அவுட்புட் கிடைக்கும். அது இது வந்து என்னென்னாக்கா உங்களுக்கு grading with grading, sorting with grading ரெண்டுமே பண்ணிக்கலாம் மிஷினில். இது நம்ம வந்து இது பண்ருட்டி, கடலூர் மாவட்டத்தில் பண்ருட்டியில் வந்து ஒரு எட்டு மிஷின் கிட்ட கொடுத்துருக்கோம், ஓடிட்டுருக்கு. ஆல்ரெடி நம்ம வந்து கேஷ்யூ நட்டு வந்து ஒரு இரநூத்தி ஐம்பது மிஷின் கிட்ட கொடுத்துருக்கோம். ஒரு நாலு ஸ்டேட்டில், கர்நாடகா, ஆந்திரா, ஒரிசா, தமிழ்நாடு எல்லாம் சேர்த்து ஒரு இரநூத்தம்பது மிஷின் கொடுத்துருக்கோம். இந்த மிஷின் ஏதாவது தேவைப்படுறவங்க வந்தால் நீங்கள் கால் பண்ணலாம். என்னுடைய number nine double zero triple three five three one four, Ramesh என் பேர். நான் தான் சேல்ஸ் மேனேஜருங்க. இந்த ஏரியா ஃபுல்லாக சேல்ஸ் பார்த்துக்கிறேன். முந்திரி சம்மந்தப்பட்ட சார்டெக்ஸ் எதாவது தேவைனாலும் என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நீங்கள் மிஷின் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிங்கன்னா ஒரு பத்து நாள் நம்ம மிஷின் கொடுத்துருவோம். இது ரெண்டு நாள் ஆஃபர் மட்டும் இருக்குது. இந்த ஆஃபர் முடிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் மிஷின் நார்மல் ரேட்டு அஞ்சு ஐம்பது ப்ளஸ் இது ஆறு ஐம்பது தான் போயிட்டுருக்கோம். அடுத்தபடியாக இந்த லோக்கலில் இருக்கிற எங்கள் சர்வீஸ் இன்ஜினியர் பேசுகிறாரு.
என் பேர் we- Vijayakumar, apple colour sorter service engineer. Cuddalore, Villupuram, Panruti இந்த இந்த ஏரியா சர்க்கிளில் வந்து சர்வீஸில் ஒர்க் பண்ணுறோம் நான். இந்த மிஷினோட இது பார்த்தீங்கன்னா எல்லா எல்லா தானியத்துக்கும் யூஸ் பண்ணலாம். இது முந்திரி, வேர்க்கடலை, ரைஸு, மற்றபடி எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம். இதில் வந்து நான் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து இந்த இந்த கம்பெனி ஒர்க் பண்ணின்னு இருக்குது. அஹ் இதோட பார்த்தீங்கன்னா இமேஜ் சிஸ்டம், ஏஐ மாடலு. இதில் வந்து என்ன எது பண்ணலாம், ஸ்கேட்ச் பண்ணலாம். குட்டு, இது பேடு, இது போல் வந்து எது வேணாலும் நீங்கள் ஒரு இதெல்லாம் பண்ணலாம்.